ஓம் நம சிவாய. நம்மளோட பஞ்சவைத்திய குழு மூலமாக மூலிகை அறிவோம் பகுதியில் இதோ பார்த்துட்ருக்கீங்களே, இதான் வந்து ஓரிதழ் தாமரை, சிவந்த ஓரிதழ் தாமரை. இதோட பூக்கள் பார்த்தா தெரியும் உங்களுக்கு, இளம் சிவப்பு நிறத்தில் இருக்குது. இங்கே கூட ஒரு செடி இருக்குது. மிகப்பெரிய ஆண்மை விருத்தி, மலட்டுத்தன்மை நீக்கக்கூடியது, ஆண்களுக்கு விந்து குறைபாடு இது எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை தான் இந்த ஓரிதழ் தாமரை. லேகியங்கள், ஆண்மை சம்மந்தப்பட்ட எந்த விதமான மருந்துகளாக இருந்தாலும் சரி, அதில் ஓரிதழ் தாமரை வந்து இன்றைக்கி ஒரு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த விளக்க முடியாத ஒரு பொருளாக இருக்குது. இது சுவைக்கு எப்படி இருக்குன்னா, வெண்டைக்காயை மென்று சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். பச்சையாக அந்த செடியை பறித்து சாப்பிட்டா இதோட தன்மையே வந்து இனிப்பு சுவையோடு இருக்க மாதிரி நல்ல சுவையாக இருக்கும். என்ன வண்ணம் வந்து இது வந்து சிவந்த வண்ணமாக இருக்குது. இதில் வந்து லேசாக நீல வண்ணம் கலந்தால் போல் ஒரு வாடாமலர் வண்ணத்தில் தான் எப்பயுமே இயல்பாக இருக்கும். இங்கே இருக்கக்கூடியது வந்து சிவந்த வண்ணத்தில் இருக்குது. இது சிவந்த ஓரிதழ் தாமரை. இது சிவந்த நிலத்தில் இருக்குது. செந்நிலத்தில் இருக்கிறதுனால இந்த வர்ணம் எப்படி இருக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன்.